வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நலம்பெற பிரார்த்தனைங்க. நாம் தொடர்ந்து வந்து இப்போது இந்த சூழலில் தாமரை விதைகள் வந்து ப்ரொபகேட் பண்ணுறது சம்மந்தமாக பார்த்துட்டு இருக்கிறோம். தாமரை விதைகள் மற்றும் வேர்த்தண்டு, tuber சொல்கிற வேர்த்தண்டை வந்து நம்ம ப்ரொபகேட் பண்ணுற சம்மந்தமாக பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய அப்டேஷன் வந்து இப்போ தாமரை விதைகளை நாம் செப்டம்பர் இருபத்தஞ்சில் போட்டிருந்தோம். அது ஒவ்வொரு கட்டமாக நான் உங்களுக்கு காட்டிகிட்டே இருந்தேன். இப்போது இன்றைக்கு வந்து பதிமூணு அக்டோபர் பதிமூணு இன்றைய சூழலில் ஏறக்குறைய வந்தது மூணாவது வாரத்தை அதனுடைய வயது நெருங்குது தாமரை விதைகள். அது எப்படி இருக்குது, அப்போ என்ன செய்யலாம் சொல்லிட்டு இப்போ இன்றைக்கு ஒரு முடிவு முடிவு முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணம். வாங்க முதல்ல அந்த விதைகளை பார்ப்போம், அதனுடைய வளர்ச்சியை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தாமரைகள் அழகான தாவரம், நீர்நிலைகளில் வளர்கிற தாவரம். குறிப்பாக வந்து அதுக்கு நல்ல வெயில் வேணும், அது மறந்துடாதீங்க. அதனால் உங்களுடைய மாடி தோட்டங்களை வைங்க. நீர்நிலைகளை நீங்கள் பயன்படுத்த போகிறதுனால மீன் கொத்தி போன்ற பறவைகள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கவனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி வந்து ஏன்னா நீர்நிலைகளில் கண்டிப்பாக நீங்கள் மீன் விடணும். மீன் விடும்போது மீன் பெருகும். கொசு முட்டைகளை சாப்பிட்ற கொசு தடுப்பதற்கான ஒரு சாதனமாக மீன் இருக்குது. அதனால் அந்த மீன் மீனை பிடிப்பதற்கு, மீனை உண்றதுக்கு அந்த சைக்கிள் இல்லை வல அந்த வளையம், உணவு உணவு சுழற்சி வளையம், அந்த வளையத்தில் வந்து மீன் கொத்தி கண்டிப்பாக வரும். இது நல்ல ஒரு அறிகுறி தான், சுற்றுச்சூழலுக்கான ஒரு அருமையான அறி அறிகுறி. அந்த அது இதெல்லாம் கவனத்தை வச்சுட்டு நீங்கள் மீனையும் வளங்க, மீன் கொத்தியை தடுப்பதற்கு ஒரு சின்ன வலைகளை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. அழகான தாவரங்கள் அது தாமரையும் அல்லியும் வந்து மலர்கிற அந்த காட்சிகளை நீங்கள் முடிந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களுடைய தோட்டங்கள்லேருந்து. வாங்க நம்ம இப்போது நம்முடைய தோட்டத்தில் மூணாவது வாரத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிற அந்த தாமரை விதைகளுடைய நிலைமையை பார்ப்போம். ஓரிரு விதைகளை இன்றைக்கி நாம் நடவும் செய்ய முயற்சி செய்வோம். வாங்க, இன்றைய பொழுது மலர்களோடு நம்ம துவக்குவோம். அழகிய மலர்களோடு இன்றைய பொழுது துவங்கட்டும், மனம் மலர்ச்சியாக இருக்கட்டும். தாம அல்லி வண்ண நிறங்களோட இன்றைய பொழுது எல்லோருக்கும் துவங்கட்டும். இது டியூபருடைய நிலைமை பார்த்துக்குங்க. எல்லா டியூபரும் வந்து இப்போது நடவு செய்கிறதுக்கு முன்னாலேயே வந்து இலை விட்டுடுச்சு. சமீபத்தில் வர வச்சிருந்த அல்லி இது, அதை நடவு செய்துட்டேன். ஓகே, சில டியூபர்களை நான் போட்டிருக்கிறேன், நீர்நிலைகளில் போட்டு வச்சுருக்கேன்.
சில டியூபருங்க இலை விட்டுடுச்சு, வேர் தண்டு இது வளர்ந்து நிற்கிற ஒரு இது மலர் மலர்வதற்கு தயாராக நிற்கிற ஒரு தாமரை. ஓகே, இப்போ பாருங்கள், மூணு மூணு வார விதைகளுடைய நிலைமை பாருங்கள். நல்லா நல்லா வளர்ந்து நல்ல வேர் பிடிச்சிருக்கு. பக்க தண்டும் வந்துடுச்சு பாருங்கள், பக்க தண்டை வந்துடுச்சு. இதில் அழகான பக்க தண்டுகள் நிரம்ப வந்துடுச்சு பாருங்கள், வேர் பிடிக்குது. நல்ல ஒரு பிராண்டடான ஒரு இணையதள நிறுவனத்திலேருந்து நான் வாங்கினது. அழகாக தொண்ணூறு விழுக்காடு விதைகள் இதில் முளைச்சிச்சு. இப்போ நம்ம என்ன செய்வோம், இந்த பக்க தண்டு இருக்கு இல்லையா, நல்லா வேர் விட்டு இருக்குது பாருங்கள், நல்ல வேர் விட்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நாம் அப்படியே வந்து இந்த தொட்டிக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிவிடுவோம். இப்படி நான் மேலோட தான் மண் இருக்குது, மண்ணில் நம்ம அப்படியே நடவு செய்வோம். சின்னதாக ஒரு குழி பறிப்போம், நீருக்குள் நடக்குது இது. சின்னதாக ஒரு குழி பறித்து நான் அதில் வச்சிடுறேன். ஓகே, இது மேலோட்டமாக இருக்குது. இது இதையும் லேசாக வந்து கீழே இன்னும் கொஞ்சம் வளரட்டும் நீட்டாக, அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் இதில் வேர் பிடிச்சிருக்கிற இன்னொன்று எடுக்கிறேன். நல்லா பாருங்கள், இன்னொரு tuber tuber மாதிரி அடிதண்டுக்கு வந்துடுச்சு இது. இதையும் ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணுறேன், அவ்வளோதான். இது உள்ள சேத்துக்குள்ளே லேசாக ஒரு பள்ளம் நோண்டி வச்சுட்டேன். ரெண்டு வச்சுட்டேன் நான். இப்போது ரெண்டு செடிகளை நான் போட்டாச்சு இதில். ஓகேவா? மூணாவது ஒன்று வைப்போம் நம்ம இதில். இந்த tuber இதுதான் வேறு தண்டு. இது வேர்களாக இருக்குது பக்கத்தில். அந்த தாமரை விதையை மட்டும் உள்ள நான் மண்ணில் அழுத்துறேன்.
அவ்வளோதான் முடிஞ்சது. மூணு நடவு செய்திருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இது ஒன்று இருக்குது, இதுவும் ஒன்று இருக்குது, இதுவும் நல்ல நிலையில் இருக்குது. நாலாவது நான் நம்ம ஒன்று நடவு செய்திருவோம். இடம் நெருக்கடியால் தான் இவ்வளோ நான் போடுறேன். நான் தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நடவு செய்ய முடியும். அவ்வளோதான் முடிஞ்சது. மூணு வாரத்தில் நாம் மறு நடவு செய்திருவோம். ரீபாட் பண்ணியாச்சு. கைவசம் எனக்கு இதுதான் அந்த விதைகள் இருக்குது. இது ஒன்று, இது சிலது இன்னும் வந்து முளைவிடாத விதைகள். மூணு வாரத்துலேயே முளைவிடலை, சிலது முளைவிட்டும் வந்து இதாக இருக்குது. போட்டு வைப்போம் தண்ணியில். இதுதான் இதனுடைய பிறந்தகம். ஓகே, ஆன்லைனில் வர வச்சுட்டு நான் இருபத்தஞ்சி விதைகளை வர வர வச்சேன். அதுக்கு மேலே எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இருபது விதைகள் நினைக்கிறேன். எனக்கு அதிக விதைகள் அனுப்பியிருந்தாங்க. எல்லாமே முளை விட்டுச்சு. இது அடுத்த கட்டத்துக்காக காத்திருக்கு. தண்ணி மாற்றணும். எவ்வளோ சுத்தமாக நீங்கள் வளர்க்கும்போது ஆரம்பத்தில் விதைகள்லேருந்து தண்ணியை வந்து மாற்றி சுத்தமாக வச்சுக்கிட்டீங்களோ அவ்வளோ வந்து நமக்கு நல்லது. நண்பர்களே, இன்றைக்கி நாம் இந்த தாமரை விதைகள் சம்மந்தமாக ஒரு அப்டேஷன் பார்த்தோம். வெயில் கொஞ்சம் சுள்ளுன்னு அடிக்குது எனக்கு காலை வெயில். ஏன்னா உதயணன் புறப்பட்டார். அது காலையில் எப்போவுமே வந்து தன்னுடைய காதலியை சந்திக்க மேற்கு புறம் நோக்கி நகரணும் இல்லை, வேகமாக வந்து பார்க்குறதுக்காக போகிறார். அவர் அந்தியை வந்து சந்திக்கிறதுக்காக இந்த விடியல் வந்து வேகமாக வந்து நகர்ந்துட்டுருக்கு. அதனால தான் காலை வெயில் எப்போவுமே வந்து உஷ்ணமாக இருக்கும். இப்போ தாமரைகளுடைய அப்டேஷன் பார்த்தோம். மூணு வாரத்தில் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து வந்துடுச்சு. இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் இன் மீண்டும் வந்து இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.